ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மனசா. இன்றைக்கு வந்து நாங்கள் ஒரு பட்டு பாவாடை தைக்கிறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எனக்கு ஆர்டருக்கு வந்தது. ஒரு பட்டு பாவாடை சட்டை முதலே நான் தைச்சி முடிச்சிட்டேன். அது உங்களுக்கு இப்போ அதாவது வீடியோ எடுத்தும் காட்டினான். இது வந்து ரெண்டாவது பட்டு பாவாடை, வாருங்கள் பார்க்கலாம். இது வந்து தைக்கிறதான். நான் இந்த தைக்கிற மாடல் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக தான் தைக்க போகிறேன். எல்லாரும் தைக்கிற மாதிரி இல்லை. இதில் வந்து நாங்கள் மிகவும் ஒரு குயிக்காக நாங்கள் தைக்கக்கூடியது. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் நாங்கள் அதாவது அளவீடு எடுத்து வெட்டிட்டீங்கன்னா தைக்கிறது மிகவும் ஒரு ஈஸியான மெத்தடு தான் நான் காட்ட போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படித்தான் நான் வெட்டி இப்போ தைக்கிறது. நான் முந்தி நான் தைக்க பழகிக்க வந்து நான் எல்லாம் புரிம்பு புரிம்பாக தான் தைச்சது. இப்போ வந்து ஒரே அடியாக ஈஸியாக ஈஸியான ஒரு மெத்தடு தான் நான் இப்போ காட்ட போகிறேன் பாருங்கள். இப்போ பாருங்க, நான் அந்த பேண்டு பேண்டுன்ற அந்த சைட்டு துணியை வந்து நான் அதாவது தைச்சிட்டேன், மடித்து தைச்சிட்டு அதுக்கு பிறகு நான் இந்த பாவாடை துணி எடுத்துருக்கிறேன். இந்த பாவாடை துணியில் பாருங்க, ஒரு இஞ்சிக்கிட்ட நான் வழியாக விட்டுட்டு அந்த பேண்டு துணியையும் அதே நேரம் வந்து பாவாடை துணியையும் ப்ளீட் பிடிச்சு நார்மலாக நாங்கள் இப்படி தைக்கிறையில் நார்மலாக நாங்கள் அந்த அதாவது ப்ளீட்டை பிரிம்பா பிடிப்போம். அதுக்கு பிறகு பே ப்ளீட்டெல்லாம் பிடிச்சு முடிஞ்ச பிறகு பேண்டு துணியை வச்சு நாங்கள் பொருத்துவோம். இங்கே வந்து நான் வந்து பேண்டையும் ப்ளீட்டு பிடிச்சி அதே நேரம் ஒரே அடியாக நான் தைச்சு கொண்டு போக போகிறேன். பேண்டின் அளவு நீங்கள் முதலே எல்லாம் எடுத்து வெட்டி வச்சிருங்கோ. பேண்டு துணி இப்போ பாருங்க, இந்த பேண்டின் அளவுக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் ஒவ்வொரு ஒரு ப்ளீட்டாக எடுத்து உள்ளுக்காக தள்ளி அதாவது தைச்சு கொண்டு போகணும். இப்போ உங்களுக்கு பாவாடை துணி கூடுதலாக இருந்தால் நீங்கள் அதை வந்து வடிவாக உள்ளுக்காக தள்ளி, அதாவது அந்த பாவாடைன்ற உள்ளுக்காக தள்ளி நீங்கள் வடிவாக தைக்கலாம். ஆனால் வெளியில் வந்து ஒவ்வொரு இப்போ நீங்கள் எவ்வளவு அளவீடு எடுக்க போகிறீங்களோ அந்த அளவீடு தான் இருக்க வேணும். அதை கவனித்து கொள்ளுங்கள். இப்போ பாருங்க, இந்த ப்ளீட்டுகள் எல்லாம் வந்து ஒரே ஈவனாக இருக்கணும். அதாவது ஒரு இஞ்சி அளவில் இந்த வெளி ப்ளீட்டுகள் இருக்கணும். அதே இது வந்து உள்ளுக்கு வந்து நாங்கள் எவ்வளவும் தள்ளலாம். அதாவது இந்த பேண்டின் அளவுக்கு இந்த துணி உள்ளுக்காக நாங்கள் தள்ளி தள்ளி எடுத்துக்கொண்டு வந்து இந்த கடைசி முடிவில் இந்த பேண்டும் அந்த துணியும் சரியாக முடிகிற மாதிரி இருக்க வேணும். நீங்கள் அதை கவனித்து கொள்ளுங்கள். அப்படித்தான் நான் இப்போ தைக்கிறது. மிகவும் ஒரு ஈஸியான மெத்தட் இந்த மெத்தடு. மிக குயிக்காக முடிஞ்சிடும். நாங்கள் தைச்சு நார்மலாக நாங்கள் நார்மலாக நாங்கள் தைப்போமாக இருந்தால் முதல் நாங்கள் ப்ளீட் எல்லாம் பிடிச்சு அந்த இடுப்பு அகலத்துக்கு நாங்கள் தைச்சு போட்டு திரும்பத்தான் நாங்கள் பேண்டு வச்சு திரும்ப நாங்கள் தைப்போம். இது வந்து ரெண்டுமே நாங்கள் ஒரே அடியாக செய்கிறதால எங்களுக்கு ஒரே வேலையாக முடிஞ்சிடும். அதே நேரம் வந்து நிறைய டைமும் எடுக்காது. இப்போ பாருங்க, நான் அந்த ப்ளீட்டுகள் எல்லாம் பார்த்து நான் சரியாக எடுத்துக்கொண்டு போகிறேன். நீங்கள் இன்னொரு விஷயம் இதில் கவனிக்க வேணும். அந்த ப்ளீட்டு நீங்கள் எடுத்துக்கொண்டு போய்க்க சில நேரம் அந்த உள்ளுக்கு அந்த ப்ளீட்டு வந்து உள் உள்ளுக்கு போகிற அந்த அந்த ப்ளீட்டு வந்து கொஞ்சம் கீழே தொங்குமா போல இருக்கும். நீங்கள் அதையும் கவனித்து மேலுக்காக எடுத்து போட்டு அந்த பாவாடை நீங்கள் ப்ளீட்டு எடுத்துக்கொண்டு போகிறதுக்கு நேரவாக இருக்கணும். அந்த உள் ப்ளீட்டை நீங்கள் அந்த உள்ளுக்கு தள்ளுற துணியும் வந்து நேராக இருக்கணும். அதை கவனித்து கொள்ளுங்கள். இப்போ நான் அப்படித்தான் நான் கவனித்து அந்த உள்ளுக்கு போகிற துணியையும் வடிவாக கவனித்து அதையும் நேராக எடுத்துட்டு இப்போ நீங்கள் கீழேயும் நான் நேராக்கிறேன். இந்த துணியை நேராக்கி போட்டு அதுக்கு பிறகு நான் தைக்க போ ஒவ்வொன்றும் தைச்சு கொண்டு வரேன். நீங்களும் இதே மெத்தடில் தையுங்க ஃப்ரெண்ட்ஸ். மிகவும் ஒரு ஈஸியான மெத்தடு. இப்போ பாருங்க, நான் அந்த ப்ளீட் எடுத்து எடுத்து நான் தைச்சு கொண்டு போகிறேன். இதே மெத்தட் தான் நீங்கள் இப்படியே கண்டினியூவாக நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செய்து அதாவது தைச்சு கொண்டு போங்க. தைச்சு கொண்டு போய் முடிவில் அதாவது ஒரு இன்ச்சி அங்காலையும் நாங்கள் வெளியில் விட போகிறோம். வாருங்கள் பார்க்கலாம் அதையும். இப்போ பாருங்க, நான் இதில் வந்து அந்த ஃப்ளீட்டுகள் எடுத்து கொண்டு போய் முடியுது. இந்த ஃப்ளீட்டுகளை நீ நீங்கள் ஃபுல்லாக நீங்கள் எடுத்து முடித்த பிறகு அதில் வந்து அதாவது ஒரு இன்ச்சி எக்ஸ்ட்ராவாக நான் விட வேணுமென்று சொல்லியிருக்கிறேன். அதுக்கு முதல் நாங்கள் இந்த ஃப்ளீட்டுகளை நேர்படுத்தி கொண்டு போகணும். இப்போ பாருங்க, நான் அதில் எடுத்து எடுத்து கொஞ்சம் நேராக, அதாவது நான் அந்த ஃப்ளீட் பிடிக்கிறதுலேருந்து ஒரு ரெண்டு சாண அளவுக்கு நான் கொஞ்சம் நேராக அந்த நீட்டுக்கு எடுத்து விட்டுட்டு தான் நான் தைக்கிறேன். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பாருங்கோ, அந்த அதாவது அந்த பாவாடை துணி வந்து தைச்சு முடியுது. தைச்சு முடிஞ்ச பிறகு அதில் நான் ஒரு இஞ்சி விட்டுருக்கிறேன். விட்டுட்டு பாருங்க, திருப்பி போட்டு பார்த்தா இப்படித்தான் இருக்க போகுது. நாங்கள் இனி வந்து அதுக்கு படிமான தையல் போட வேணும். படிமான தையல் போட்டுட்டு அதுக்கு பிறகு பாருங்க, நாங்கள் அந்த அதாவது அந்த பாவாடைன்ற சைட்டு பகுதியை நான் தைச்சு கொண்டு வரேன். இதுக்கு வந்து ஓப்பன் வச்சு அந்த ஒரு இஞ்சி விட்டதை நாங்கள் இனி அப்படியே தைச்சு கொண்டு போகணும். தைச்சு கொண்டு போட்டு அதுக்கு பிறகு நாங்கள் இந்த ஓப்பன் விட போகிறோம். அதாவது இந்த பாவாடைக்கு சைட்டில் நான் ஓப்பன் விட போகிறேன். ஓப்பன் விட்டுட்டு அதுக்கு பிறகு நாங்கள் மடித்து தைக்கணும். இப்போ பாருங்க, ஓப்பன் விட்டால் பிறகு மடித்து தைக்கணும். நான் முதலே என்னுடைய டெய்லரிங் கிளாஸில் இந்த ஓப்பன் எப்படி விடுறது தைக்கிறது என்பதை பற்றி காட்டியிருக்கிறேன். இப்போ பாருங்க, இந்த ஓப்பன் நான் மடித்து தைச்சு கொண்டு போகிறேன். அதாவது முதல் அரைவாசி நான் மடித்து திரும்ப ஒருக்கா மடிக்கிறேன். அரைவாசி ஒரு இஞ்சி நான் விட்டது அவ்வளோத்தையும் அப்படியே மடித்து எடுக்கிறேன். மடித்து எடுத்துட்டு இப்போ நாங்கள் திருப்புறோம். திருப்பி அந்த அதாவது நாங்கள் அந்த முதல் தைச்ச அந்த அந்த நடுவில் கொண்டு வந்து நாங்கள் ஒரு கட்டு போட்டு இங்கால நாங்கள் திருப்ப வேணும். திருப்பி நாங்கள் எல் ஷேப்பில் எடுத்து நாங்கள் தைச்சு முடிக்கணும். இப்போ பாருங்க, தைச்சு முடிஞ்சது. தைச்சு முடிஞ்ச பிறகு இப்படித்தான் இருக்க போது. இனி நாங்கள் இனி வந்து அந்த பேண்டு துணியை நாங்கள் மடித்து தைக்கணும். அதுக்கு முதல் நாங்கள் இதில் தைச்சதெல்லாம் அந்த அதாவது எக்ஸ்ட்ராவாக இருக்கிற அந்த துணிகள் எல்லாத்தையும் நாங்கள் வெட்டி விட வேணும். அந்த தும்புகள் மாதிரி இருக்கிற எல்லாத்தையுமே வெட்டி விடணும். வெட்டிட்டு நாங்கள் அதுக்கு பிறகு அதில் நான் ஜூட் தையல் போடுறேன். இந்த ஜூட் தையல் போட்டால் எங்களுடைய இந்த பாவாடை வந்து அந்த துணியல் வெளியில் இழுபடாதண்டபடியாக நான் ஜூட் தையல் போடுறேன். போட்டு முடிஞ்சது. ஜூட் தையல் நான் தைச்சு முடிச்சிட்டேன். தைச்சு முடித்த பிறகு எங்களுடைய பாவாடையை வேறுங்கள் பார்க்கலாம். இப்போ பாருங்கோ, இப்படித்தான் இருக்க போது. அந்த பேண்டு ஓப்பன் எல்லாம் நான் இப்படித்தான் தைச்சிருக்கிறேன். அதாவது இந்த சைட்டில் வெறும் இந்த ஓப்பன். இப்போ பேண்டு வந்து நாங்கள் மடித்து தைக்கணும். அதாவது முதல்ல ஒரு இஞ்சி நான் மடிச்சுட்டு திரும்ப ஒரு இஞ்சி எடுத்து மடிக்கிறேன். மடிச்சுட்டு நல்ல ஒரு நீட்டாக இது ஒன்று நாங்கள் மடித்து தைக்கணும். பாருங்கள் பார்க்கலாம். இப்போ பாருங்கோ, நாங்கள் இனி தைக்க போகிறோம். நார்மலாக நீங்கள் எதுக்கு சிப் வைக்கிறண்டாலும் வைக்கலாம். அது இல்லாட்டிக்கு ரெண்டா நீங்கள் பேண்டு தைக்க முதல் நீங்கள் சிப் வைக்கணும்.
சிப் வைக்கிற.
ஏனெண்டா அந்த சிப் வைக்க நாங்கள் அந்த பேண்ட் அந்த சிப்பின்ற அந்த நுனி பகுதி வந்து நாங்கள் பேண்டு தைக்க போகும், பேண்டுக்குள்ளே போகும். அப்போ அதனால் நீங்கள் முதலே அதை சிப்பை நீங்கள் ஜாயின் பண்ணணும். இப்போ பாருங்க, நாங்கள் இந்த பேண்டு தான் தைக்க போகிறோம். பாருங்கள் பார்க்கலாம். இப்போ பாருங்க, நாங்கள் ஒரு இஞ்சி முதல் மடிச்சுட்டு திரும்ப ஒருக்கா நான் மடிக்கிறேன். மடிச்சுட்டு நான் நல்ல ஒரு நீட்டாக நாங்கள் எடுக்க வேணும். அதே நேரம் வந்து இந்த ஃப்ளீட்டுகள் வந்து பாருங்கோ, அதாவது நான் இது வந்து உள்பகுதி வந்து பாருங்க, நான் கூட கூட ஃப்ளீட்டுகள் எல்லாம் உள்ளுக்கா தள்ளி இருக்கிறேன். ஏனென்றால் எங்களோட இடுப்பின் அளவுக்கு நாங்கள் எடுக்கணுன்றதுக்காண்டி. அதே நேரம் வந்து இந்த வெளியில் இருக்கிற ஃப்ளீட்டுகள் வந்து எல்லாமே ஈவனாக ஒரு இஞ்சி அளவில் நான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் நார்மலாக ஒன்றரை இஞ்சிலையும் எடுக்கலாம், ஒரு இஞ்சிலையும் எடுக்கலாம். ஒரு இஞ்சியில் எடுத்தீங்கன்னா நல்ல சின்ன குட்டி குட்டி ப்ளீட்டாக வரும், நல்ல ஒரு நீட்டாகவும் இருக்கும் பார்க்கும்போது. இப்போ பாருங்க, இந்த ப்ளீட்டெல்லாம் நான் நேராக எடுத்து விடுறேன். எடுத்து விட்டுட்டு நீங்கள் தையுங்கள். அப்படி நீங்கள் தைச்சிங்கன்னா உங்களோட ப்ளீட்டுகள் வந்து அந்த பேண்டு துணிக்குள்ளே போய் சிறு, அதாவது அந்த உள்ளுக்கு செருகப்படாமல் இருக்கும். அப்படி செருகப்பட்டுட்டா எங்களால் அந்த பேண்டு துணி நாங்கள் திரும்ப அவிட்டு தான் அதை எடுக்க வேண்டி வரும். அப்படி இருக்க நீங்கள் மிகவும் கவனமாக நீங்கள் இதை தைக்க வேணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏனென்றால் நாங்கள் எங்களுக்கு திரும்ப அவுக்கிற வேலையாகிடும். அதனால் நல்ல ஒரு நீட்டாக கீழுக்கு போகிற துணியையும் நாங்கள் நீட்டாக கவனிப்போம், கவனித்து தைக்கணும்.
நீட்டாக நாங்கள்
இப்போ பாருங்க, நாங்கள் தைச்சு முடிஞ்சது தைச்சு முடிஞ்சால் நல்ல ஒரு நீட்டாக இருக்குது. உள்ளுக்கு பாருங்க, நான் நிறைய துணிகள் நான் உள்ளுக்காக தள்ளி தள்ளி தான் எடுத்திருக்கிறேன். ஏனென்றால் எங்களுக்கு துணி, அதாவது அந்த பாவாடை துணி கூடுதலாக இருக்கிறதுல நான் உள்ளுக்கு தள்ளி தள்ளி எடுத்திருக்கிறேன். இப்போ பாருங்க, வெளியில் பார்த்தா ஆனால் ஈவனாக ஒரே மாதிரி தான் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி தைச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து வாருங்கள். Vanasha Sankar YouTube channel like பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.